உங்களுக்கெல்லாம் பவித்ராங்கிற பூஜாவை பத்தி என்ன தெரியும்?
பவித்ராங்கிற பூஜா என்னுடைய உறவுன்னு தெரியும். அவளுக்கு நான் தாய் மாமங்கிறது தெரியும். இந்த உலகத்துல அவளுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் நான் தாங்கிறது எனக்கு தெரியும்.
இதை தவிர வேற என்ன தெரியும்? நீங்க சொன்னது உங்க சம்பந்தப்பட்ட விஷயம். பூஜா சம்பந்தப்பட்ட விஷயம் உனக்கு தெரியாதது எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா? தெரியாது. நான் சொல்லட்டுமா? நான் சொல்லட்டுமாடா? ஏண்டா நீ எல்லாம் உறவு, மனசோட வலி, உண்மைன்னு பேசுறியா? பூஜா மேடம் யாருன்னு தெரியுமா உனக்கு? அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா உனக்கு? எவ்வளவு வேதனைகளை மனசுல சுமந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? எதுவுமே தெரியாம என் வீட்டுக்குள்ள வந்து என்னைய கேள்வி கேட்கறியா? சொல்றேன் கேளு. ஒரு டிடெக்டிவா சொல்ல, பூஜாவோட அண்ணனா சொல்றேன். Pooja, Pooja the great, Pavithra சாப்ட்வேரோட chairman, உலக கோடீஸ்வரர்களை ஒருத்தரான அவங்க அப்பாவுடைய சொத்து அத்தனைக்கும் ஒரே வாரிசு. நீங்க எல்லாம் குடியிருக்கீங்களா அந்த காம்பவுண்ட், அதுவும் பூஜா மேடத்தோட தான்.
வாட்?
எல்லாரும் அந்த காம்பவுண்ட்ல புதுசா வீடு கட்டி சுகமா வாழுறீங்களே, அதெல்லாம் பண்ணது பூஜா மேடம். இவ்வளவு ஏன், உங்க படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு பெரிய டைரக்டர்னு சொல்லி போஸ்ட் அடிச்சு ஒட்டி ஊரெல்லாம் கொண்டாடுதே, அதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? அதுவும் பூஜா மேடம் தான். என்ன பேசுறீங்க? உங்க படம் பாதியில நின்னு போனப்ப பைனான்ஸ் இல்லாம கஷ்டப்பட்டீங்களே, அது தெரிஞ்ச உன்ன பூஜா மேடம் ராஜசேகர் சாரா பார்த்து, சார் இந்த படம் வரணும் சார், ரிலீஸ் ஆகணும் சார், இதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுங்கன்னு அவங்க பணத்தை கொடுத்து அந்த பணத்துல நின்னு போன உங்க படம் திரும்ப ஆரம்பிச்சு படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு நீங்க பெரிய டைரக்டர், உன் படம் ஃபெஸ்டிவலுக்கு போகுது. இதெல்லாம் ஏன் செஞ்சாங்கன்னு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் புரியாது, புரியாது. உங்க எல்லாத்துக்கும் நல்லது பண்ண பூஜா இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருக்க போறாங்க.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க ஏகலைவன்? என்ன சொல்றீங்க? என்ன சார் சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? பூஜா இன்னும் கொஞ்ச நாள் தான். என்ன சொல்றீங்க?
Yes yes Bharath, she is counting her days. சாவோட விளிம்புல நிக்கிறாங்க. மரணத்தை ஜெயிச்சு அவங்க வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அதுக்கான வழிமுறைகள் எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, நான் இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். நான் நீங்க வந்து என்ன சமாதானப்பட்டதுக்காக சாப்டர் மாதத்துக்காக என்னென்னோ பேசுறீங்க. பூஜாக்கு ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆகாதுங்க பூஜாக்கு, பூஜாக்கு ஒன்னும் ஆகாது. என்ன பூஜாவை போய் சாவு என்னென்ன பேசுறீங்க? பூஜாக்கு போய் சாவு, செத்து போயிடுவா, கவுண்டிங் டேஸ்னு அதெல்லாம் கிடையாது. நல்லா இருப்பா பூஜா, அவளுக்கு சாவே கிடையாது. என்னங்க பேசுறீங்க? சுத்தி இருக்கிற எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிற பூஜா அவ எப்படிங்க சாவா? இங்க பாருங்க, நீங்க கடவுள் ஒருத்தர் இருக்கிறது உண்மைன்னா பூஜாக்கு சாவே வராது.
பரத், நான் சொன்ன விஷயங்கள்லாம் இப்பதான் உங்களுக்கு தெரியும். பட் அவங்க சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும். இதெல்லாம் நடக்கும்போது நான் அவங்க கூட இருந்தவன். எல்லா நல்ல காரியங்கள்லயும் நான் கூட இருந்தேன். எனக்கும் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது, கடவுளே, எங்க பூஜா மேடத்தோட மரணம் இந்த மனுஷங்க யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு. ஏன்னா பூஜா உங்க எல்லார் மேலயும் உயிரே வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா பரத், உங்க எல்லார் கூடயும் பூஜா மேடம் ஏன் சண்டை போட்டு வந்தாங்கன்னு? ஒருவேளை நீங்க எல்லாரும் அவங்க மேல அதிகமா பாசம் வச்சு அவங்க செத்து போயிட்டாங்கன்னா அது அவங்களால தாங்க முடியாது பரத். உங்க மேல கோபமா பேசிட்டு போயிட்டா, ஊரை விட்டு போயிட்டா, அவங்க செத்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சா கூட அவங்க உங்களை எடுத்து எறிஞ்சு பேசிட்டு திட்டிட்டு போனாங்கன்னு நினைப்பீங்கல்ல, அப்படி ஒரு எண்ணத்துலதான் அவங்க உங்களை விட்டு தனியா போனாங்க.
என்ன சார் சொல்றீங்க? அவளுடைய பாசத்துக்கும் தியாகத்துக்கும் ஒரு எல்லையே இருக்காதா சார்? சார், நாங்கெல்லாம் வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக தனியா போய் அனாதையா கஷ்டப்பட்டு இருக்காளு சார். ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்? நான் என்ன பண்ண போறேன்? ஒரு நண்பனா, ஒரு உறவுக்காரனா நான் என்ன பண்ண போறேன்? தாய் மாமனா நான் என்ன பண்ண போறேன்? ஒரு மனுஷனா நான் என்ன பண்ண போறேன்? என் பூஜாவுக்கு நான் என்ன பண்ண போறேன்? கடவுளே, கடவுளே.
இல்ல ஏகலம் சார், இல்ல. இங்க பாருங்க, பூஜா மேல நான் வச்சிருக்கிற பாசம் உண்மையானதுன்னா பூஜா கொண்டாகா சார், ஒன்னும் ஆகா சார் என் பூஜாவுக்கு. சார் நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் பூஜா உயிரோட இருப்பா சார். பூஜாவுடைய மரணம் வந்து என்னுடைய மரணத்துக்கு அப்புறமா தான் இருக்கும். அதை பார்க்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன் சார். கடவுள்னு ஒருத்தன் இருக்கா சார், இருக்கா சார். அவன் நல்ல உங்களை கைவிட மாட்டான். அவன் காப்பாத்துவான் சார், அவன் பூஜாவை காப்பாத்துவான். வாழ்ற காலம் வரைக்கும் பூஜா சந்தோஷமா இருப்பா சார், சந்தோஷமா இருப்பா, சந்தோஷமா இருப்பா, சந்தோஷமா இருப்பா.
பரத், என்ன மன்னிச்சிருங்க. எந்த உண்மை உங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு பூஜா மேடம் ஆசைப்பட்டாங்களோ, இல்ல சொல்ல போனா எனக்கே இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு பூஜா மேடம் நினைச்சாங்களோ?
என்ன சந்திரசேகர், நீங்க பூஜா மேல பாசத்தை கொட்டி தோளில் தூக்கி வளர்த்தீங்க, நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குனீங்க. இருந்தும் அவளுடைய நிலைமை முழுசா தெரியாம போயிடுச்சு உங்களுக்கு. எப்படி
சார்? அவங்க பேரண்ட்ஸ் இருந்த வரைக்கும் பூஜா ஒரு மகாராணியா தான் வளர்ந்தாங்க. அவங்க அப்பா இருந்தப்பவே பவித்ராவ, ஐ மீன் நீங்க பூஜான்னு சொல்றீங்களே, அவங்கள எம்டி ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அவங்க அப்பா வச்சிருந்ததை விட கம்பெனியை பத்து மடங்கு மேல கொண்டு வந்துட்டாங்க. பல கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சாங்க. அவங்க தொட்டது எல்லாமே வெற்றி தான். இருபத்தி நாலு மணி நேரமும் உழைப்பு உழைப்பு மட்டும்தான். இப்படி ஒரு பொண்ணை என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை சார்.
என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? திரும்பவும் பணம் பணம் உழைப்பு உழைப்பு இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த வெற்றியையும் சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கு அவ கூட அப்பா அம்மா இருக்காங்களா இப்போ?
அவங்க தான் இப்ப உயிரோட இல்லையே.
ஆமா, இப்ப சொன்னீங்க உயிரோடு இல்லைன்னா தான் உண்மை.
ஆ
உயிரோடு இருந்தா தான் எதையும் அனுபவிக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியும். பூஜாவோட வளர்ச்சியை பத்தி பேசுறீங்க, அவளுடைய வாழ்க்கையை பத்தி என்னைக்கே யோசிச்சு பார்த்தீங்களா?
சார், நான் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து எவ்வளவோ பூஜாக்கு எடுத்து சொல்லியிருக்கேன்.
ம்,
ஆனா அவங்க எதையுமே கேட்கறது இல்ல.
அவங்க ஏன் கேட்கலன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? எல்லா வசதியும் இருக்கு, ஆள் படை சேனை எல்லா ஐஸ்வர்யத்தோடையும் சிங்கப்பூர்ல ஜாம் ஜாம் தான் வாழ்ந்தாங்க. அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் தாய்நாட்டுக்கே வந்துட்டாங்க. அவங்க திரும்பி வந்ததுக்கு அது மட்டுமே காரணமாக இருக்க முடியாது. அவ யார்ட்டையுமே சொல்லாத விஷயம், அவ இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறா.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமா,
என்ன சார் சொல்றீங்க?
she is counting the days. அவ மரணத்தோட விளிம்புல நிற்கிறா. அந்த அந்த உண்மை தெரிஞ்ச உடனே நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா?
சொந்தம் பந்தம் பாசம் உறவு இதெல்லாம் இல்லாம ஏங்கிக்கிட்டு இருந்தா பூஜா. இப்ப அவளை சுத்தி எல்லாமே இருக்கு. ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு அவ தயார் ஆயிட்டா. ஆனா இப்ப போய் இந்த மாதிரி கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா சத்தியமா பூஜாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. பூஜாவை காப்பாற்றணும் அவர். அதுக்காகத்தான் என்னால் ஆன ஏதோ ஒரு முயற்சியில் இறங்கிட்டு இருக்கேன்.
நான் இப்போ உங்க கூட சென்னைக்கு வந்து உடனே பவித்ராவை பார்க்கணும்.
பாத்தீங்களா, இந்த மாதிரி நீங்க எமோஷன் ஆவீங்கன்னு தெரிஞ்சா பூஜா சொன்னா யார்ட்டையும் இந்த விஷயத்த சொல்லாதீங்கன்னு. ப்ளீஸ் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணீங்க. நீங்க நேரம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்றேன் உங்ககிட்ட.
சார், அதுக்கு ஃபர்தரா என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க இப்போ?
ஜெர்மனியில இதுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நான் பூஜாவை கூட்டிட்டு ஜெர்மனிக்கு போக போறேன். அங்க உள்ள டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண போறேன்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன்.
சார், நீங்க பூஜாவை ஜெர்மனி கூட்டிட்டு போங்க, ட்ரீட்மெண்ட் கொடுங்க. நான் வேண்டான்னு சொல்லல. எதுவா இருந்தாலும் நான் உடனே பூஜாவை பார்க்கணும்.
சார், நான் சொல்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. அவ இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிருக்கா. திரும்ப திரும்ப அவளை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்றீங்களே. ஜஸ்ட் வெயிட், டைம் வரும்போது நான் கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.